Shut up. Shut up. I said shut up. Sona! 10 மணிக்கு வரேன்னு சொல்லிட்டு இது என்ன 12 மணிக்கு வர?
இது இந்தியன் பஞ்சுவாலிட்டி. இப்போ இந்தியாவுல 10 மணிலா.
இது எதுக்குலா?
நீ வாசிக்கணும், நான் கேட்கணும்.
சோனா, காதலுக்கு ஜாதி, மதம், தேசம் எதுவுமே தேவையில்லை. ரெண்டு இதயங்கள் இருந்தா போதும். Just two hearts. என்ன பாக்குற?
உன் இதயம் பேசுறத நான் கேட்கிறேன்.
என்ன சொல்லுது?
Lub dub lub dub.
அன்பரே, உங்களை ஒருமுறை பார்த்தேன். பார்த்ததும் பரவசமடைந்தேன். பரமரசிகையாகிவிட்டேன். அதென்ன இப்படி ஒரு பூகம்பத்தை என் இதயத்தில் ஏற்படுத்தி விட்டீர்கள்? பொல்லாத போக்கிரி சார் நீங்கள். நாட்டி பாய், நாட்டி பாய். அன்பரே, நேரில் என் காதலை வெளிப்படுத்த என் உள்ளம் துடிக்கத்தான் செய்கிறது.
சோனா,
இனிமையான இசை இந்த கிட்டார்ல இருந்து எப்படி வருது?
சோனா, உன்னை சுத்தி ஒரே மர்மமா இருக்கு. எனக்கு ஒண்ணுமே. ஹே, ரூம்குள்ள எப்படி வந்த?
ரூம் திறந்து கிடந்துச்சு வந்தேன்.
ரூம் திறந்து கிடந்துச்சா?
உங்க ஃப்ரெண்ட் ரூம்ல இருந்தாரு.
யாரு?
அதான் ஒல்லியா விடவிடன்னு சோழ கொள்ள பொம்மைக்கு மீச வச்ச மாதிரி இருப்பாரு.
மிச்சுவா?
அவரேதான்.
போய் சுத்த போய். நானே இப்பதான் வந்துட்டு இருக்கிறேன். இத பாரப்பா, ஷாப்பிங் சென்டர்ல ஏர் ரெஸ்குலேட்டர் இருக்குல்ல, அதுல இறங்கி பார்த்தா என்னன்னு தோணுச்சு. காலை ஒடிச்சுக்கிட்டு அங்க இருந்து நொண்டி நொண்டி நடந்து வந்துட்டு இருக்கிறேன். ஏமா உடம்பு எப்படி இருக்கு?
ஐயோ,
சோழ கொல்ல பொம்மையா சிங்கப்பூர் சிங்காரி. சோழ கொல்ல பொம்மை சிங்கப்பூர் வருமா? வராது.
நீ பொம்பளை இல்ல, புழுகு மூட்டை. பந்து லவ். நோ, குறுக்க பேசாத. நான் என்ன புடவை பின்னாலே அலையிற பொறுக்கின்னு நினைச்சேன்?
சந்துரு,
நீ சொல்ற எந்த பொய்யுமே கேட்க நான் தயாரா இல்ல. வீட்டுக்கு வான்னு சொல்லிட்டு ஜாடி கடைக்கு அனுப்புறேன். ஏன்னு கேட்டா பார்க்குக்கு வா பதில் சொல்றேன்னு சொல்றேன். இது என்ன கண்ணாமூச்சி விளையாட்டா?
சந்துரு, நான் சொல்.
நீ புரியாத புதிராவே இருந்துட்டு போ, I don't care. ஆனா என் கண்ணு முன்னால வந்து என் கழுத்த இருக்காதே. Okay, good bye. ஏன் அழற? இதுவும் பொய் தானே?
உங்களுக்கு எப்படி புரிய வைக்கிறதுன்னு எனக்கு தெரியல
புரியுற மாதிரி பொய்யா சொல்ல.
சந்துரு. நான் ஒரு விதத்துல ஒரு அடிமை.
எதுக்கு? யாருக்கு?
சந்துரு, கொஞ்சம் டைம் கொடுங்க, நான் எல்லாத்தையும் விவரமா சொல்றேன்.
அது வரைக்கும் பைத்தியக்கார மாதிரி சிங்கப்பூர் பார்க்லயும் ரோட்லயும் அலையணுங்கிறியா? என்னால முடியாது. ஒண்ணு செய்வோமே, நீ என்ன சந்திக்கல, நான் உன்னை சந்திக்கல, எல்லாத்தையும் மறந்துடுவோம். ஓகே? எச்சி அழுகி நிறுத்து. ஏய், ஓகே ஓகே, ஏய் ஏய் ஏய், அழக்கூடாது. ஏய், ஓகே ஓகே, இந்த பாரு, இந்த பாரு. அப்புறம் நான் பைத்தியக்கார மாதிரி ரோடெல்லாம் ஓடுவேன், ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு ஓடுவேன், இந்த மூஞ்சி அப்படியே பிச்சுக்குவேன். இது பாரு, இன்னும் கொஞ்சம் இழுத்தா மூஞ்சி பிஞ்சிடும். இருக்கட்டும்.
இது சிங்கப்பூர் சிங்கம் மாதிரி இருக்கு.